மாமி சாக்ஸ் இருக்கா எடுப்பீங்களா?
என்ன சார்ஸு?
ஏய் இங்க இருக்குடா அதுக்குள்ள.
சிம்மப்பா என்ன பண்ணுறீங்க?
மம்மி, உங்களுக்கு புளியங்காய் வேணுமா?
புளியங்கையா? ஏது?
இந்த மரத்துல இருக்கு.
ஐயோ, அடுத்த புளியங்காய் எப்படி இருக்காது? புளியங்காய் ஏ புளிய மரத்தை ஒடிக்கிறாங்க. ஏப்பா தம்பியலா டேய், ஏன்டா புளிய மரத்தை உடைக்கிறியா? அடா பாவியெல்லாம் புளியங்காய் விடுங்கிற இங்கே பாருங்கப்பா என்ன பண்ணுறாங்கன்னு. இதுக்கு பேர் புளியங்காய் விடுங்கிறதாடா. அந்த வாரண்டா இருங்கடா. இப்படி எந்த ஊர்லேயாவது புளியங்காய் விடுவாங்களா? புளிய மரத்தையே ஒடிச்சுக்கிட்டு புளியங்காய் விடுங்கிறேன்றாங்களே. டேய் ஏய் இங்கே வாங்க. இங்கே வர்றா மரத்தையே கீழே சாத்திட்டாங்க. புளியங்காய் நல்லா என்ன பிஞ்சா இருக்குடா. கொஞ்சம் பெரிய காயாக இருந்தாலும் சேறு காயாக இருந்தால் நல்லா இருக்கும். ஒருத்தன் முகத்தை மலைக்கிற இவராளார் இவராளார் இங்கே பாருங்க இவராளார். ஒருத்தன் முகத்தை மறைச்சு முகமுடி கொள்ளைக்கார மாதிரியே புளியங்காயை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு மு புளிய மரத்தையே சாச்சு விட்டு புளியங்காய் விடுங்கிறாங்களாம். டேய் இங்கே ஏற டிஷர்ட்டு, ஆரஞ்சு டிஷர்ட்டு இறங்கு. நீ முகத்தை மறைச்சாலும் உன் முகத்தை எடுத்துடுறான். இறங்குடா, எடுக்கல வாடா, பார்த்து இறங்குடா. புளிய மரம் வந்து புளியங்காய் எப்படி இடம் கொடுக்குறது? அப்படி ஒரு புளியங்காய் காய்ச்சி தொங்கி கிடக்குங்க. அதனால ஐம்பது பேரும் புளியங்காய் எடுத்துடுறாங்க. சிம்மாப்பா நீங்கள் என்ன வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு கிடக்கிய? இப்போ எதுக்கு மழையே விளையாடுங்க இப்போ. நான் சும்மா சொல்கிறேன், அக்கா விளையாடு, அக்கா விளையாட சொல்கிறேன். விளையாடுங்க விளையாடுங்க. ஐயாப்பா இது என்னப்பா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்போ போய் துணியை போய் அலசி போட்டிருக்கிய?
நல்லா வெயில் வந்துருச்சு.
ஆ எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
வெயில்.
நான் பார்க்க மாட்டேனா? ஆ நான் பார்க்க மாட்டேனான்னு கேட்டேன்.
நான் தான் வேலை பார்த்து கொடுக்குறேன். ஏதாவது சின்ன சின்ன வேலைக்கு பார்க்கணும்ல.
லீவில் பேசான்னு ரெஸ்ட் எடுங்க சிம்மானப்பா. நான் துவச்சிருவேன்ல.
நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும்.
எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் எப்போ வாங்கி தருவிய?
வாஷிங் மிஷினுக்காக கொஞ்சம் வாங்கி தருவோம்.
வாஷிங் மிஷினுக்கா பஞ்சம்னு சொல்லாதீங்க, எப்போ வாங்கி தருவீங்கன்னு சொல்லுங்க.
வாங்க வாங்க.
பஞ்சமா? பஞ்சம் தானே ஆகிட்டு இருக்கு.
தீபாவளி தீபாவளி
அட முருகா, தீபா தீபாவளி என்னைக்கு வர்றது?
நல்ல நாள் பெண்களுக்கு
இப்போ தானே தீபாவளி வந்துச்சு.
தீபாவளிக்கா
தீபாவளி வந்து மூணு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே நான் என்ன ஆகுறது? படுகலடி ஆயிடுவேன்.
தீபாவளி தீபாவளி வரும்ல, வரும்போது தீ ஒரு தீபாவளிக்கு வாங்கிடுவான்.
வாஷிங் மிஷின் வாங்க இன்னொரு தீபாவளி வரணுமா? இப்போ வாங்கி கொடுங்க ஜிம்மாப்பா. போங்க, இதுக்கு நியூ இயருக்கு ஆஃபர் போடுவேன்.
சரி
சும்மா சரிண்டாதிய.
வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து.
ம் நண்டே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா சரளி காலுக்குள்ள?
ஏ கள்ளப்புறத்து இதுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா? அந்த பிள்ளை சொன்னா கேட்க மாட்டேங்க.
ஏய் கல்ல பூரா எரியாத, கல்லு பூரா காசு நண்டு. இதுக்குள்ள பூச்சி வட்டம் பூரா எங்கே இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்களா எத்த தண்டி தேள் இருந்துச்சு. டே இப்படி தேளுகள் இருக்கும் தா, சும்மா இரு.
தாத்தா இருக்கு பாருங்க.
இங்கே வருங்க ஒரு நாள் கோழி இங்கே வரு. நண்டு நான் சொல்றது கேளு.
ஏ ஏ கத்தப்படாதடா. இங்கே வருங்க. ஒரு நாள் கோழி இதை கிளச்சி திண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஏய் சிம்மாப்பா, நான் சொல்கிற கதையை கேளுங்க. இந்த இடத்த கிளச்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. இதில் புழு மாதிரி மண்புழு மாதிரி ஓடிச்சு பார்த்துக்குங்க. மண்புழு தானாக்கும் அந்த மண்புழுவை ஓடி ஓடி கொத்துச்சு கோழி. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்புழு படம் எடுக்குதுங்க. சின்னதாக படம் எடுக்குதுங்க. எத்த தண்டி எந்த இதை தண்டி தாங்க இருக்கும். இந்த வருங்க இம்புட்டு தாங்க இருக்கும். இம்புட்டு இருக்கிற அந்த பூச்சி அப்படியே படம் எடுக்குது பார்த்துங்க. அழகா அது படத்தை பார்க்கணுமே, அழகா இருந்துச்சுமே. ஏய் இருடி,
புளியங்க எப்படி சொல்ல முடியுமா?
புளியங்காயை பிடுங்க. கல்லை தூக்கி எரிஞ்சு நீலாம் புளியங்காயை பிடுங்கிட்டாலும் உன் கல் போய் அது புளியங்க மேலே பட்டு பிடுங்கிரும் பையாக்கா. அங்கிட்டு போ.
ஏ அடிச்சிருச்சு, அப்படியே விழுந்துருச்சா?
அடிச்சிருச்சாடா, குறி வாத்து அடிக்கிறாடா.
பார்த்து அடிக்குது பாரு.
அப்படியே பார்த்துக்கோங்க. அந்த கோழி கோ ஊண்டுது. அது படத்தை எடுத்து எடுத்து சீருது பார்த்துக்கோங்க. அந்த கோழி அத்தை தண்ணி கோழியை. ஆனால் கோழி கொத்தி திண்டேருச்சு அந்த இதை. ஏப்பா கோழிக்கு விஷம் ஏறாதா? ஆ விஷம் ஏறாதா?
அப்படிங்கிறா.
ஆ சரி, ஒரு புளியங்காயத்தை பிடுங்கி கொடுங்களேன்.
கோழி குடி கொடுத்தாச்சுமா, சும்மா எட்ட மாட்டேங்குதாங்கம்மா, எட்ட மாட்டேங்குது, எட்ட மாட்டேங்குதுன்னு சொன்னேன்.
ஒன்றே ஒன்றை பிடுங்கி கொடுங்க சிமான். அதை எடுங்க சிமா. அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது, சொல்லிக்கிறோம் பூக்கறக்க. ஏன் எட்டாது? நீங்கள் எட்டி இழுங்க. அப்படியே அப்படியே தூக்கிட்டு போ, அப்படியே தூக்கிட்டு போ, அப்படியே வா, அப்படியே பிடி, பிடிச்சி பிடி.
அப்படியே அப்படியே வா, அப்படியே வா.
ஒரு புளியங்காயை பிடுங்க.
ஆ மேலே கதையில அதான் மேலே கதை எட்டியில மேலே
மேலே கிடக்குடி கை
இந்த இருக்குல்ல, அது இந்தா புளிய மிஞ்சி இந்த ஆ பாம்பு மிஞ்சி.
பின்சு அது. கட்டு கட்டு கட்டு.
ஆ ஆ
அந்த புளியங்க புளிய மரத்துக்காரங்க சண்டைக்கு வந்துட்டாங்க.
போச்சு.
புளியங்காய புளியங்காய பூரா பிடுங்குறாக்கோ ஓடியாங்க. நீங்கள் ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு வாங்க. ஐயாயிரமா ஒரு புளியங்காய்க்கா? சிவாப்பா ரொம்ப காஸ்ட்லியான புளியங்காய்.
ஏன்னா
தள்ளுங்க.
வேணாம் வேணாம்,
என் மகன் ஒருத்த புளியங்காய் கேட்குறாக்கா.
கொடுக்க முடியாது.
இல்லை புளியங்காய் புளிய மரத்துக்கார வயிறு அடி அடி ஏசா. ஏ பச்சைமாப்பா இந்த அடக்குறங்க இது பிடுங்க புடிங்க.
ஆஹா
ஏப்பா இதை மட்டும் பிடுங்கக்கப்பா. நான் ஒரு கையில் இது இருக்கிறதுனால தான் பிடுங்க முடியல. ஆ அப்படி பிடுங்க விடுங்க. எங்க ஆ கொடுங்க கொடுங்க. நண்டுட்ட நண்டு எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்டு கிடக்கு. ஒரு புளியங்காய் அப்படி கொடுக்க மாட்டேலா? வாங்க நண்டு. எங்க ஆ கடிச்சு தின்னு கடிச்சு தின்னு வாப்பா.
கடிக்கூடாது, பூச்சியா.
என்ன வெள்ளையா தெரியுது? ஒரே வெள்ளையா வெள்ளை வெள்ளை மரமாக இருக்கும். எங்கிட்ட நல்லா தெரியுது.
மணி மூணாச்சு.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பசுமாடு கட்டி கிடக்கு பார்த்துக்குங்க. தினமும் இங்கே தான் பால் வாங்குகிறோம். இல்லை ஆ ஏன் மாடு எடுக்கக்கூடாதா?
ஏற்கனவே போட்டேல.
இல்லையே,
ஏய் சும்மா இருடா.
எதையுமே எடுக்க விட மாட்டேன் சிம்மா. ஏ ஏப்பா என்ன இங்கிட்ட எடுத்தா மட்டும் அப்படியே இது மாதிரி இருக்கு. ஏசப்பா வானத்துல இருந்து இறங்குனது மாதிரி ஒரே வெள்ளையா இருக்கு. ஏய் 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 பார்த்து பிள்ளைய போட்டுறாதடா. எப்படி தூக்கிட்டு போறேன் பாருவே. நண்டு பாவண்டா. எல்லாரும் விளையாடிட்டு வீட்டுக்குள்ள ஓடியா சேஃப்டி ஆயிட்டான். சிம்மாப்பா கிரிக்கெட் விளையாடுறதுல அப்படி ஒரு தண்ணி தாமா.
ஆமாப்பா.
நண்டே அப்பா பிடிச்சிருக்காத.
சளி சளி முக்கு.
ஆத்தாடி இருக்குதப்பா.
ஆ என்ன பெரிய வரப்பு ஓட்டிட்டு வந்தது மாதிரி ஆத்தாடின்றியே, சும்மா போய் விளையாடிட்டு வந்துட்டு சின்ன பிள்ளை மாதிரி. இந்தாங்க தள்ளிக்கங்க, தள்ளிக்கடா.
Done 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 done.
இந்தாங்க இந்தாங்க புளியங்க, இதை கடிங்க பார்ப்போம்.
பிடிக்காது பிடிக்காது.
இல்லைங்க பார்ப்போம். அப்படி திங்கக்கூடாது, மற்றவங்களுக்கு அப்படியே எச்சி ஊறணும். என்னாச்சு ஜிமியா?
பிடிக்குது போ.
என்ன இந்த புளிப்புக்கு மும்பிட்டு குழு குளுக்குறிய? ஐயோ
குளிச்சு கொப்பளிக்குதே.
நல்லா தானத்தா இருக்கு. ஆ ஆ மாங்காயை பற்றி தெரிஞ்சா தானே தெரியும்.
மாங்காயா?
சாமி வந்தது மாதிரி அடிக்கிட்டு. சிம்மாப்பா உங்களுக்கு சாமி வருது அது உண்மையிலே நெசமாப்பா?
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ அப்படியா?
அதான் கேட்கக்கூடாது.
இந்த இது இதெல்லாம் வேறு அப்படியே இதாயிரும், புல்லரிச்சிரும். புல்லு என்னப்பா நான் பார்த்துருக்கேன். மறுபடியும் அடிதாதியே மண்டையில தட்டுடி அப்பாவுக்கு. என்ன ஒரு புளியங்காய்க்கு இந்த பாடு.
போதும் விடு.
புளியங்காய் தின்னது இப்படி வருதா? ம் உங்களெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. சரி சோறு விடவா, சோறு விடவா?
ஓகே.
ஓகே தான் சாப்பிட்றேன்.
காத்தாடி போட்டு விடு. ஏய் காத்தாடி போடு, அப்பாவுக்கு வேர்க்குது. மானே பூச்சா காத்தாடி போட்டு விடு, அப்பாவுக்கு வேர்க்குது. அனகொண்டா மாதிரி வாயை பழக்கிறீங்களே எதுக்கு? கொட்டாவிய கையை கையில வச்சு கொட்டாவி விட இருந்துச்சுமாப்பா. எங்க அப்பாலாம் அப்படித்தான் சொல்லியிருக்காரு. ஹாட் அப்படிவாங்க.
அப்படிதான் என்ன என்னடா ஒண்ணுமே ஒர்க் ஆகல.
என்னது அப்படித்தான்?
பேட்டரி இல்லையோ?
எதுவுமே ஒர்க் ஆகுது. பேட்டரியை பிடிங்கி அங்கிட்டு ஓரமாக வச்சுட்டேன். ஏன் ஏன்ட்டு கேளுங்க, நீங்கள் சேனல் மாற்றிக்கிட்டே இருந்தால் ஒரு இதில் விளம்பரம் போட்டாலும் விளம்பரம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்தை போடுவேன்.
சவுண்ட குறைக்கிறேன் பார்த்தேன்.
நீங்கள் விளம்பரம் போடுறேன்னா அடுத்த சேனலுக்கு போயிடுறீங்க, அடுத்த சேனலுக்கு போயிட்டு அந்த சேனல்லையே இருக்கியே, அப்புறம் இந்த சேனலை மறந்துடுறீங்க, நான் பார்க்க முடியல படம்.
அதான்டா எனக்கு
அதனால தான் பேட்டரியை கழட்டி எங்கே வச்சுட்டேன்.
எது பிடிச்சிருக்கோ அதை தானே பார்க்கணும்.
அதே பிடிச்சிருக்குன்னு ஒரு படம் பார்க்குறோம்.
எது பிடிச்சிருக்கோ அதே பார்க்கணும்.
சீமாப்பா பிடிச்சிருக்குன்னு ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்தில் விளம்பரம் போட்டுறேன். கொஞ்ச நேரம் இருந்தாண்ணா வேறு சேனல் மாத்திரையே இல்லை, அப்போ அந்த விளம்பரம் முடிஞ்சுச்சான்னு பார்க்கணும்ல. அந்த சேனல்ல இருந்து அப்படியே அதுலேயே நிற்கிறிய, அப்புறம் அதை விட்டு விட்டு இன்னொரு சேனல் போயிடுறிய, அப்புறம் நான் பார்த்த படம் பார்க்க முடியுதுல்ல.
ஏன் பார்க்க முடியலைண்டா?
ஆ
யூடியூப்ல மாதிரி எதுக்காக ஒரே இதை பார்க்காம அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே போவாங்க. ஒரு இது ஒன்று ஒன்று தள்ளுவாங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நம்மளுக்கு எது தள்ளி விட்டு
அப்படி எனக்கு தெரியாது. ஒரு படம் பார்த்தா முழுசாக பார்க்கணும். அதனால தான் பேட்டரியை கழட்டி வச்சுட்டேன். நீங்கள் இப்படியே தள்ளிக்கிட்டே போங்க.
இதுதான் இது பாண்டிவேல் கம்மாயில புதுசா குளம் திறந்திருக்காரு.
போன வாங்கி தண்ணி என்ன எங்கே வந்து திறக்க வர்றாரு ஸ்டாலின்னு?
இதுதான் அந்த இது திறந்திருக்காரு.
ஆ அப்போ இன்னைக்கு போயிருக்கலாம்ல பாண்டிவேல் பக்கம்.
இன்னைக்கு திறந்திருக்காரு பாண்டிவேல். போகலாம், எந்த ஒரு வண்டியும் போகலாம். அங்கிட்டு
வண்டி ஓட்டனா நம்ம எக்ஸல் இருக்குல்ல,
எக்ஸ்எல்ல போலீஸ்கார விட மாட்டாங்க.
எக்ஸல்ல போகக்கூடாதா? ஆ இன்னைக்கு போய் ஸ்டாலின் பார்த்து அப்படியே ஒரு போட்டோ எடுத்து அதை வீடியோ எடுத்துக்கலாமே.
பார்க்கவே முடியாது. நம்ம அதுக்கு நம்ம அமைச்சரா இருக்கனா போய் பார்க்கலாம்.
அமைச்சரா? நான் ஒரு நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுறேன்.
ஆமா, என்ன அமைச்சர்?
முதலமைச்சர் ஆகிட்டாலும் பரவாயில்ல, மந்திரி ஆயிடுறேன். மந்திரி மந்திரி போஸ்ட் போயிரு. மந்திரி மந்திரி இல்லை, மந்திரி போஸ்ட்லாம் இருக்காப்பா.
மந்திரியா?
ராஜ குடும்பத்துக்கு தான் மந்திரியோ.
அதான் அமைச்சர்.
எம்எல்ஏ எம்எல்ஏ போஸ்ட் போயிடுறேன். பெண் எம்எல்ஏவா கூடாதா? ஜெயலலிதா அம்மா மாதிரி யாராவது ஆட்சி நடத்த முடியுதா? பொம்பளை மாதிரி யாராவது ஆட்சி நடத்த முடியுதா ஆம்பளையால? ம், எந்த கொலை கொள்ளை எதுவும் இருக்காது. அப்படி ஒரு ஆட்சி நடந்துச்சு அப்பா. ஏய் நண்டே கத்தாத, அரசியல் பேசிக்கிட்டு இருக்கான். சொல்லுங்க சிமியா.
ஆ?
எங்க அம்மா மாதிரி கா ஏய்
என்னடா
என்னவா ஜெயலலிதா அம்மா மாதிரி யாருமே ஆட்சி நடத்த முடியல, எந்த ஆட்சியரும் இல்லை. அம்பிடுவேன்னு சொல்ல.
என்ன எங்க போறாங்க?
அவங்க வந்து அம்மா வந்து நல்ல ஒரு ஆட்சி முறை நடச்சு.
போலை.
என்னங்க நல்ல ஆட்சி முறை நடந்துச்சுன்னா எல்லாரும் உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க. அப்புறம் என்ன?
ஆ?
அதாவது சீமாப்பா சீமாப்பா நான் எவ்வளோ பெரிய கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்கே என்ன பேச்சு?
தீப்பெட்டி இல்ல.
நான் சொல்றதை கேளுங்க. சீமாப்பா இங்கே பாருங்க, குடும்பத்துலேயும் சரி நாட்டிலையும் சரி பொம்பளை மாதிரி ஆட்சி பண்ண முடியாதுன்றதை ஒத்துக்கிறீங்களா?
ஆமா,
சொல்லுங்க, ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்க ஒத்துக்க.
எப்படி ஒத்துக்கிறீங்க? நேரம் நிமிர்ந்து ஆமா ஆமா முடியுமா? என்னடா என்ன பிரச்சனை?
போதுமா? வேணும். ஆ, ஏதோ கேட்டாங்க, அது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. கேட்டாங்களா? ஆ
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ
குடும்பத்தாக இருந்தாலும் சரி, நாட்டை காப்பா நாட்டுல ஆட்சி பண்ணுறதா இருந்தாலும் சரி, பொம்பளைய மாதிரி முடியாது அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா?
சரி.
பொம்பளையே சிறந்தவர்கள் அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா?
அதுக்கு ஒரு தடவை ஆள் நிற்பாங்க ஏதாவது ஒரு இடத்துல.
உறுதுணையா எந்த ஆண் நின்றாங்க? அம்மாவுக்கு யார் உறுதுணையா நின்றது?
அம்மா வந்து தனி பெண் சிங்கம் அவங்க.
ஆ அப்போ நாங்கள்
நீங்க தான் கணவன் மனைவி.
ஓஹோ, நீங்கள் உறுதுணையா இருக்கீங்க,
எங்கள் கணவனுக்கு நான் உங்கள் ம- என்னோட மனைவி நீங்கள், நான் உங்களுக்கு கணவன்.
அதனால நீங்கள் எனக்கு உறுதுணையா இருக்கீங்க, அதனாலதான் ஆட்சி நல்லா போய்கிட்டு இருக்கா.
ஆமா, அதனாலதான் ஆச்சு குடும்பம் வீட்டு வீட்டு ஆட்சி நல்லா போகுது.
இல்லாட்டா ஆட்சி இல்லைன்னா ஆட்சி நல்லா இருக்காது.
ஆமா,
ஓஹோ, உங்கள் பெருமையை நாங்கள் பேசியே ஆகணும்.
எங்களுக்கு பெருமைலாம் கிடையாது, அது கடமை.
ஆ ஓஹோ, பெரிய கடமை கண்டாரு, கடமை. ஆ ஆ
இது வந்து நான் ஒரு ஒரு மனிதனுக்கு உள்ள கடமை அது. எனக்கு உள்ள கடமை கிடையாது, எல்லாத்துக்கும் உள்ள கடமை அது.
ம் ஆ ஆ ஆ
ஆமா,
இல்லைன்னா பூச்சி.
அப்போ ஒவ்வொரு பெண்ணும் நல்ல குடும்பம் நடத்துருக்காருன்னா ஆம்பளை தான்றீங்க.
சரி. ஆமா ஆமா
ஓஹோ, ஏன் சில இதுகளில் ஆம்பளையிலே இல்லாமல் குடும்பத்தை நடத்தி கொண்டு போய் கஷ்டப்பட்டு உழைச்சி பிள்ளைகளை காப்பாற்றி பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லது கெட்டது செஞ்சு நல்ல வழியில் வைக்கிறவங்களை தாய்மாரெலாம் எத்தனை பேர் இருக்காங்களா?
இருக்காது.
அப்போ சொல்லுங்கள், உண்மையான உண்மையிலேயே பெண்கள் பெருஞ்சிங்கம் தானே. ஆம்பளை இல்லாமல் பொம்பளைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரது இல்லையா?
ஆமா,
ஆ பிள்ளைய தன்னந்தனியாக இருந்து வளர்த்து பெரிய ஆளாக்குனவங்க எத்தனை பேர் இருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒத்துக்கங்க. அப்படி ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லை உங்களுக்குலாம், குத்தணும்.
அதெல்லாம் உண்மை.
ஆ ஆ பெரிய ஆண்கள் இருந்தால் தான் பெண்கள் ஒழுங்காக குடும்பம் நடத்தணும்ல.
எல்லாமே இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பா.
அப்படி சொல்லக்கூடாது. ம் இனிமேல் வர்ற ஆட்சியிலையாவது நல்ல ஆட்சி நடக்கட்டும்.
சரி,
நல்ல மனுஷங்களாக வந்து ஆட்சி நடத்தி மக்களுக்கு நல்ல உதவிகரமாக பண்ணுங்க. யார் வந்தாலும் பிரி பஸ்ஸை விட்டுருங்க போய். ஏண்டுகளுங்க பஸ்ஸில் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய கூப்பிட்டு அதான் தோதா இருக்கு. அதனால பிரி பஸ்ஸை விட்டுருங்க லேடிஸுகளுக்கு.
இந்த பூஜா கொண்டு வந்துருச்சு. பூஜா அது எடுத்தாங்க வெய்யே
ஆமாம், புருஷனோட சண்டை ஏங்க, புருஷனோட சண்டை விட்டா கூட உங்கள்கிட்ட பத்து காசு வாங்காம பஸ் ஏறி எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போயிட முடியும் தெரியும்ல?
அதுக்காகவே விட்டுருக்குன்றீங்க.
அதுக்காகவே ஃப்ரீ பஸ்ஸை விடுங்க. ஏண்டுகளுக்கு அப்போத்தான் ஆம்பளைகளுக்கு பூரா அடி வயிறு கலக்கும், ஐயோ காசு இல்லாமே அவள் ஆத்தா வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுவாளே அப்படின்ட்டு. ஆமாம், அதனால எந்த பேர் யார் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ம் நீங்கள் இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஓஹோ,
யார் ஓ யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
யாருக்கு
ஆ
அது ஏன் விருப்பம்,
பொண்டாட்டிட்ட கூட சொல்லக்கூடாதா?
அது என்னோட தனிப்பட்ட தனி உரிமை.
ஆ
ஓட்டுன்றதை வந்து வெளிப்படையா யார்ட்டையும் சொல்லக்கூடாது, கருத்து தெரிவிக்க கூடாது. அது சட்டப்படி குற்றம்.
ஆ
முத கண்டிப்பான முறையில்
பொண்டாட்டிட்டுமா சொல்லக்கூடாது? ஆஹ ம் நான் ஓட்டு போட்டிருந்தேன்னா யாருக்கு போட்டேன்னு நீங்கள் கேட்டீங்க, அன்னைக்கு இருக்கு ஒரே பஞ்சு.
அது யாருக்கு சுய முடிவா இருக்கணும். அது என்ன, அது உங்க சுய முடிவா இருக்கணும். சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கணும், சரியான முறையில தேர்ந்தெடுக்கணும்.
ஆ ஆ
வாங்க வெட்டலாமா?
சரி சரி. ஏங்க கேட்டீங்களா? அவங்க சுய முடிவாக இருக்கணுமா?
சிசர் சிசர்
நல்லபடியாக சுய முடிவாக எடுத்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல சலுகைகளை பண்ணணும்னு சொல்லுங்க. ஆமாம்,
சலுகையே இல்லாம இருந்தாதான் நாடு முன்னேறும்.
எப்படி இன்னொரு தடவை சொல்லுங்க, எப்படி
சலுகையே இல்லாம இருந்தா தான், இலவசங்களே இல்லாம இருந்தா தான் நாடு முன்னேறும்.
இலவசம்?
இலவசம் இலவசம் போக போக கடை கடன் சுமை நம்ம மேலதான் விழுது.
அப்படி பேசாதீங்க.
அதாவது நம்மளோட
இலவசமுண்டு இருக்க கண்டு தானே உங்கள் பிள்ளைய காசே இல்லாமல் கூட்டிகிட்டு வரேன் பள்ளிக்கூடத்துல இருந்து.
இதை இதை சொல்லி சொல்லியே நம்மளை வந்து நம்ம நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிறோம். இலவசம்ட்டு இலவசம்ட்டு. ஆமா, இலவசமே இல்லாத நாடா இருந்தா தான் என்னைக்கும் கல்வியும் தண்ணியும் மட்டும்தான் இலவசமா இருக்கும்.
அப்ப
மருத்துவம் அந்த மூணை தவிர எல்லாமே வந்து ஆஹ் கரெக்டான முறை அளவுல வாங்கினோம்னா நல்லா இருக்கும். இது விட்டுட்டு எல்லாத்தையும் காசு கொடுக்கறது, எல்லாத்துக்கும் காசு இல்லாம ஓசியாவே இருக்கணும்னு நினைக்கிறது தவறு. அது ஒரு அடிமுட்டாள்தனம்.
பெரிய முட்டாள்தனத்தை பற்றி பேச வேண்டிய சும்மா இருக்க. உங்களுக்குலாம் என்ன தெரியும்? என் மகளை கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் விடுறப்ப எனக்கு இருபது இருபது நாற்பது ரூபா செலவாகுது, போகிறதுக்கு இருபது வர்றதுக்கு இருபது.
அது அதுக்கு சுயமா சைக்கிள் ஓட்டி பழகிக்கிறணும்.
ஆ ஆ ஆ
பெண்கள்லாம் சுயமரியாதை வேணும். சுயமரியாதை கட்சிகள்னு நிறைய பேர் சொல்லிக்குவாங்க.
வாங்க பார்க்கிட்டேன்.
சுய.